அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட tnpsc கேள்வித்தாட்களில் இருக்க கேள்விகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 2013வது வருஷம் குரூப் 2 எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி, ரைட்டா? ஆல்கஹால் 20% உள்ள 5 லிட்டர் திரவ கலவையோடு 1 லிட்டர் தண்ணீர் சேர்க்கப்படுகிறது எனில் புதிய கலவையில் ஆல்கஹால் எத்தனை சதவீதம் உள்ளது? ஒன்றுமே கிடையாது. இந்த கேள்வியில் இருக்க வார்த்தைகள் முன்ன பின்ன மாறி இருக்கும். அது கொஞ்சம் முரண்பாடாக தெரியும். 5 லிட்டர் ஏற்கனவே ஒரு திரவ லிக்யூட் இருக்குது. அந்த லிக்யூடை புதுசாக எத்தனை லிட்டர் சேர்க்குறாங்க? 1 லிட்டர் சேர்க்குறாங்க. அப்போ அந்த 5 லிட்டர் இருந்து 1 லிட்டர் சேர்த்தா எத்தனை? 6 லிட்டரு. அது தண்ணீர் சேர்க்கப்படுகிறது, ரைட்டுன்னு சொல்லிட்டாங்க. இந்த 5 லிட்டர் திரவ கலவையில் எத்தனை பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்கான்? 20% ஆல்கஹால் இருக்கான். அப்போ புதிய கலவையில் எத்தனை பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்கும்? 5 லிட்டரில் 20% இருந்துச்சுன்னா இப்போ எத்தனை பர்சன்டேஜ் சேர்த்துட்டாங்க? 6 லிட்டர் சேர்த்துட்டாங்க. 1 லிட்டர் சேர்த்தா 5ஓட 1 சேர்த்தா என்ன கிடைக்கும்? 6. இப்போ அந்த 6 லிட்டரில் இந்த ஆல்கஹால் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கும் தான் இப்போ கேள்வி. 6 லிட்டர் இந்த ஆல்கஹால் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும் அதான் கேள்வி. இப்போ இதுலேருந்து பார்க்குறப்ப கண்டிப்பாக அது 20% இருக்காது. ஏன்னா 1 லிட்டர் தண்ணி சேர்க்குறப்ப இன்னும் என்ன ஆகும்னா அதோட பர்சன்டேஜோட அளவு என்ன ஆகும்? குறைய ஆரம்பிக்கும். அந்த குறையிற அளவு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டிப்பாக இதுக்கான விடை வந்து ஆப்ஷன் சி இருக்காது. யார் இருக்க மாட்டான்? ஆப்ஷன் சி இருக்கவே மாட்டான். அப்போ நம்ம ஆப்ஷன் ஏவா பியா டியான்னு தான் பார்க்க போகிறோம், ரைட்டா? ஃபர்ஸ்ட்டு இதில் எத்தனை லிட்டர் தான் சொல்லியிருக்காங்க, எத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் நம்மளுக்கு என்னன்னு கணக்கு தெரியலை. நான் என்ன செய்யறேன்னா இந்த கலவை சொல்கிறோம்ல, இந்த கலவையை நம்ம எத்தனை எடுத்துக்கிறோம்னா 100ன்னு எடுத்துக்கிறோம். கலவையை நான் என்ன எடுத்துக்கிறேன்? 100ன்னு எடுத்துக்கிறேன். 100%. இதில் ஆல்கஹால் எவ்வளோ இருக்குது? ஏற்கனவே இருக்க கலவையில் ஆல்கஹால் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது? 20% இருக்குது. ஆல்கஹால் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது? 20% இருக்குது. அப்போ தண்ணீர் எவ்வளோ இருந்திருக்கும்? தண்ணீர் எவ்வளோ இருந்திருக்குன்னா 80% இருந்திருக்கும். இது எல்லாம் எந்த லிட்டர் கலவைனா அவங்க கொடுத்த அந்த 5 லிட்டர் கலவையில். அவங்க கொடுத்த எந்த லிட்டர் கலவையில்? 5 லிட்டர் கலவையில். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா இந்த 5 லிட்டரில் 20% ஆல்கஹால் இருக்கா? அப்போ அதை நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா 5 லிட்டரில் 20%னா அப்போ ஆல்கஹால் எத்தனை பர்சன்டேஜ், எத்தனை லிட்டராக இருக்குன்னு கேட்கணும், ரைட்டா? 100ல் எத்தனை 20 இருக்குது? 5 20 இருக்குது. 5 20ல் ஒரே ஒரு 20 தான் யார் இருக்கான்னா ஆல்கஹால் இருக்கான். அப்போ ஆல்கஹால் இதில் 5 லிட்டர் கலவையில் எத்தனை பர்சன்டேஜ் ஆல்கஹால், எத்தனை லிட்டர் ஆல்கஹால் இருக்குன்னா 1 லிட்டர் ஆல்கஹால் இருக்கும். அதை நம்ம கணக்காக பார்ப்போம். சாரி, 100% 5 லிட்டர் கண்டுபிடிப்போமா? அப்போ 100%ங்கிறது எத்தனைன்னா 100%ல் 5 லிட்டரில் 5 லிட்டர் இருக்குது, கலவை இருக்குது. நம்மள்ட்ட எத்தனை பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்குது? 20% இருக்குது. எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது? 20%. பார்ப்போமா? அப்போ 20%ங்கிறது என்ன ஆகும்? 20/100 இன்ட்டு 5. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. இங்கே அடிபட்ட பிறகு யாருமே இல்லைன்னா யார் இருக்கிறதா அர்த்தம்னா 1. இப்போ நம்ம வார்த்தையாக வாயில சொன்ன அந்த வார்த்தைங்கிறது இங்கே நம்பராக மாறிடுது. இப்போ 5 லிட்டர் கலவையில் எத்தனை பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்குன்னா ஒரே ஒரு லிட்டர் தான் இருக்குது. அது எத்தனை பர்சன்டேஜை குறிக்கும்னா 20% குறிக்கும். பர்சன்டேஜை லிட்டராக மாற்றோம்னா எத்தனை லிட்டர் கிடைக்குது நம்மளுக்கு? 1 லிட்டர் கிடைக்குது. இன்னும் சிம்பிளாக சொல்லப்போனால் 5 20 சேர்ந்தால் தான் ஒரு 100 கிடைக்கும். இப்போ 5 லிட்டரில் 20% ஆல்கஹால் இருக்குன்னா கண்டிப்பாக அது எத்தனை லிட்டர் கணக்கு கால்குலேட் ஆயிரும்னா 1 லிட்டருக்கு கால்குலேட் ஆயிரும். ரைட், இதை வச்சுக்குவோம். அடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. கலவை இப்போ சேர்க்கப்படுகிறது. எத்தனை லிட்டர் சேர்க்கப்படுது? பழையது 5 லிட்டர் உங்கள்கிட்ட திரவ கலவை இருக்குது. இப்போ புதியதுங்கிறது 5 லிட்டரோட 1 லிட்டர் எதை சேர்க்குறாங்கன்னா தண்ணியை சேர்க்குறாங்க. அப்போ புதிய கலவைங்கிறது என்ன ஆகுதுன்னா, புதிய கலவை 5 லிட்டர் 1 லிட்டர் சேர்ந்தா என்ன ஆயிரும்? இப்போ 5 லிட்டருங்கிறது எத்தனை லிட்டராக மாறிடுச்சு? 6 லிட்டர் ஆயிடுச்சு. இந்த 6 லிட்டரில் எத்தனை பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்குதான் இப்போ கேள்வி. கண்டுபிடிப்போமா? அப்போ ஆல்கஹாலோட சதவீதங்கிறது எவ்வளோ? ஆல்கஹால் இப்போ எவ்வளோ இருக்குது? 1 லிட்டர். புதிய கலவை எவ்வளோ இருக்குது? 6. அப்போ அதில் எத்தனை பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்கும்? அதான் கேள்வி. ரைட்டா? அடிங்க. 2 3 சாரி 3 2 6, 50 2 100. அதாவது ரெண்டாயிரம் பால் அடித்தேன். 50 2 100, 5 2 10, 1 0 100. ரைட்டா? இப்போ ஓர் 50 50 பை 100. ரைட்டா? இந்த 3 ஆளாவது அடிப்போமா? ஓர் 3 3, ஓர் 3 3, பாக்கி 2. 20ல் எத்தனை 3 இருக்குது? 6 3 18, பாக்கி 2. அப்போ 2 பை 3. அப்போ ஆல்கஹாலோட சதவீதம் எவ்வளோ? ஆல்கஹாலின் புதிய சதவீதம் எவ்வளோ? 16 2/3%. இந்த 16 2/3%ங்கிறது அந்த ஆப்ஷனில் எதை குறிக்கும்? ஏ குறிக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சிஏ நம்ம அடிச்சு வச்சுருக்கோம். புதிய கலவையில் 1 லிட்டர் சேர்த்த பிறகு கண்டிப்பாக 5 லிட்டரில் 20% ஆல்கஹால் தான் இருக்குன்னா, புதிய கலவையில் கண்டிப்பாக 20% விட என்னவாக தான் இருக்கும்? குறைவாக தான் இருக்கும். ஏன்னா சேர்க்கப்படுகிறது என்ன பொருள்? தண்ணீர் சேர்க்கப்படுகிறது. இதே இப்போ இனி ஒரு போட்டித் தேர்வுக்குள்ள தண்ணீருக்கு பதிலாக ஆல்கஹால் கொடுத்தாங்கன்னா நம்ம கால்குலேஷனை என்ன செஞ்சுக்கணும்? மாற்றிக்கணும். இப்போ 1 லிட்டர் ஆல்கஹால் சேர்க்கப்படுகிறதுன்னு ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்கன்னா அதே 6 லிட்டர் தான் வரும், அதே 6 லிட்டர் வரும். ஆனால் மேலே இந்த 1ங்கிறதுக்கு பதிலாக புதிய ஆல்கஹால் என்ன போடணும்? 2 போட்டுக்க வேண்டியதான். நன்றி நண்பர்களே. லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.